ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று வந்து சுழியம் போட்ட வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. நிறைய சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் எல்லாமே பார்த்தேன். நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இன்னைக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, நான் வந்து ட்ரைனிங் போயிட்டு இருக்கேன். சரி, அவசர அவசரமா இன்ட்ரோ எடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்ட்டு தான் வந்து பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு வந்து என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா வந்து எங்க அம்மாச்சி வந்து கிராமத்து ஸ்டைல்ல வந்து kuruma வைக்க போறாங்க. அது வந்து நம்ம கார குழம்புக்கு சைடிஷாவும் நம்ம சாப்பிடலாம், இல்லைன்னா சப்பாத்திக்கு சைடிஷாவும் சாப்பிடலாம். எங்க அம்மாச்சி வந்து kuruma வச்சாங்கன்னா வேற லெவல் டேஸ்டா இருக்குங்க. எல்லாரும் நல்லா சாப்பிடுவோம், சூப்பரா வைப்பாங்க. இன்னைக்கு அந்த வீடியோ தான் இன்னைக்கு பாப்பீங்க. தொடர்ந்து வந்து எங்க சேனலுக்கு வந்து சப்போர்ட் நிறைய வந்துட்டே இருக்கு. நிறைய பேர் கமெண்ட் சொல்லிட்டே இருக்கீங்க. அதுக்கப்புறம் வந்து எங்க சித்தப்பா வந்து நிறைய பேர் வந்து வீடியோல கேட்டிருந்தீங்க. அவங்க வந்து இப்போ ஊர்ல இல்ல, வெளியில இருக்காங்க. ஊருக்கு வந்ததுக்கு அப்புறம் மேபி பொங்கலுக்கு ஊருக்கு வருவாங்க. அதே மாதிரி அங்க அவங்க ஊர்லயுமே எல்லாருமே கேட்டாங்களாம், யூடியூப்ல உங்களை பார்த்தோம், நல்லா அருள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னு வந்து கேட்டாங்களா. நிறைய பேர் எங்க சித்தப்பா கேட்டுட்டே இருக்கீங்க. கண்டிப்பா வந்து இன்னும் ஒரு 1-2 வீடியோஸ்க்கு அப்புறம் எங்க சித்தப்பா நாங்க நிறைய காமிக்கிறோம். ஏன்னா இன்னும் ஒரு 20 டேஸ்ல அவங்க ஊருக்கு வந்துருவாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்க கூட நாங்க கோயிலுக்கு போறது அந்த vlogலாம் நாங்க வந்து காமிக்கிறோம். தொடர்ந்து வந்து எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணி பாக்குறீங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
எங்கள் வீட்டில் குருமானா எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் இது ஒரு அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, வெங்காயம், காலிஃப்ளவரு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, தேங்காய் அரைச்சிக்கிறது.
ம், சொல்லு.
ஃபஸ்ட்டு பட்டாணிக்கு தேவையான அளவு தண்ணி வச்சு உப்பு போட்டு வேக வைக்கணும். வேக வச்சு அதுக்கப்புறம் அது உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் அதில் அள்ளி போடணும். பட்டாணியில் பட்டாணி வந்து வைக்கணும், உப்பு போட்டு வேக வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவரு, அது உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாம் அள்ளி தண்ணியில் போட்டு அந்த பட்டாணியோட வேக வைக்கணும். வேகணும். வெந்த உடனே அப்புறம் தாளிக்கணும். காலிஃப்ளவரு, பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு எல்லாம் நல்லா வெந்து வச்சு இதை இறக்கி மிளகா பொடி, மல்லிப்பொடி நம்ம தேவையான அளவு போட்டு தாளிக்கணும். பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிட்டு மிளகா பொடி, மல்லிப்பொடி 2 புடிச்சு போடணும். போட்டு தாளித்து இதை தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றி இறக்க வேண்டியது. நல்லா வெடிக்க வெட்டி அப்புறம் வெங்காயம் தக்காளி போடணும். போட்டாச்சு. கருவேப்பிலை, தக்காளி தக்காளி வெங்காயத்தை நல்லா வதக்கணும். kuruma தான் கொஞ்சம் பிள்ளைகளுக்கெல்லாம் பிடிக்கும்.
இந்த பதத்துக்கு வந்தோடனே இந்த நம்ம இந்த பட்டாணி இதெல்லாம் மிளகா வச்ச காய்கறியை எடுத்து இதில் ஊற்றுறோம். இதுதான் kuruma.
அவ்வளோதான்.
இது நல்லா வேக விட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வேக விட்டு தேங்காய் பால் தேங்காய் அரைச்சி வச்சுட்டு அதை ஊற்றி இறக்க வேண்டியதை. தாளித்து வேகுது, நல்லா வெந்துருச்சு. தாளிச்சு இறக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் பூண்டும் அரைச்சி வச்சுக்கிட்டு அதை ஊற்றி இறக்க வேண்டியது. நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஏன் kuruma நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய பிள்ளைகள் நல்லா சூப்பராக சாப்பிடுங்க. அதனால இன்னைக்கு kuruma வச்சேன். சூப்பரான kuruma ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
சொல்லு.
நீங்களே இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
தொடர்ந்து வந்து எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.